நம்ம கழுத்து பீஸ் தைக்க போகிறோம். கழுத்து பீஸ் தைக்கிறதுக்காக துணி கிராஸாக ஒன்றரை இன்ச் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டு முனையும் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுட்டு இப்போ நம்ம கிராஸாக தையல் போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து பீஸ் பிரியாமல் இருக்குங்க. பார்த்தோம்னா பாருங்க, கிராஸாக துணியும் கிராஸாக இருக்கும், தையலும் வந்து தெரியாது. எக்ஸ்ட்ரா பீஸை வந்து சைடில் இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க சிசரால வச்சு. இப்போ கழுத்து பீஸ் தைச்சிட்டோம். கழுத்து பீஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் கிராஸ் இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த பீஸை துணி மேலாப்பில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஜாக்கெட்டோடைய நல்ல பக்கமாக எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த நம்ம கழுத்து பீஸை இந்த மாதிரி மேலே ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மடக்கிட்டு இதை ரெண்டா அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டு ஜாக்கெட்டோடைய கொக்கி பக்கமாக எடுத்துக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து ஓரமாக தையல் போட்டுக்கோங்க. தச்சிட்டு வரும்போதே வந்து அந்த வளைவான பகுதி, அதாவது கழுத்துக்கு நம்ம யூ ஷேப் ரவுண்ட் ஷேப்லாம் போட்டுக்கலாம். அந்த வளைவு பகுதி வரும்போது இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு துணியை இல்லை கால் இன்ச்சுக்கு துணியை மடிச்சு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. துணி ஃபோல்டு பண்ணும்போது மேலாப்பில் ஃபோல்டு பண்ணி வைக்கக்கூடாது, அடிப்பகுதியில் ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு அப்படியே தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சோல்டர் அளவுக்கு தச்சிட்டு வந்துட்டோம். அந்த சோல்டர் பகுதி வரும்போது அடிப்பகுதியில் பிசு துணி இருக்குல்ல, அதாவது இன்விசிபிள் ஹாஃப் இன்ச் தச்சனா அந்த துணியை வந்து நம்ம ஃப்ரண்ட் பக்கமாக விட்டுட்டு தான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போடணுங்க. பேக் பீஸ் துணிக்கு வந்து நம்ம பானைக்கு வச்சோம். அந்த பானைக்கு வளைவுல வரும்போது இந்த மாதிரி கிராஸாக வந்து மார்க்கரில் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சைடில் வந்து கிராஸாக பா மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடம் வரவும் நம்ம துணியை மடிச்சு தைக்கணுங்க. அதனால தான் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். அந்த மார்க் பண்ண இடம் வரவும் நம்ம இந்த இடத்துல ஃபோல்டு பண்ண போகிறோம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அடி பகுதியில் மடக்கிட்டு அந்த இடத்துல கையில் வச்சு பிடிச்சிக்கணும். அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. அந்த மடக்கின வரைக்கும் நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் அப்படியே நம்ம பின்னாடி வந்து பேக் சைடு ப்ரெஷரை தூக்குவோங்க. தூக்கிட்டு இப்போ நம்ம துணி அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அதே மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி லெவலாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இப்போ அந்த ப்ரெஷரை இறக்கி விட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டோம்னா அந்த பா ஷேப் உங்களுக்கு கரெக்டாக வருங்க. இந்த மாதிரி தான் பா ஷேப் தைக்கணும். அந்த மார்க் பண்ண இடம் வரும். நம்ம நம்ம ஏற்கனவே அந்த சைடு நம்ம ஃபோல்டு பண்ணோம், அதே மாதிரி தான் கால் இன்ச்சுக்கு அப்படியே கம்மியாக அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு ஃபோல்டு பண்ணதை அந்த மார்க் பண்ண பகுதியில் அப்படியே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கால் இன்ச்சுக்கு கம்மியாக அப்படியே தையல் போட்டே வாங்க. அந்த ஃபோல்டு பண்ண இடம் வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரெஷரை வந்து மேலே அப்படி அப்படியே தூக்கி விட்டுக்கணும். தூக்கிட்டு அப்படியே துணியை திருப்பிடுங்க. ப்ரெஷரை தூக்கி விட்டு தான் திருப்பணும். அப்போ தான் உங்களுக்கு அழகாக பெண்டாகி திரும்பி வரும். அப்புறம் கரெக்டாக லெவலாக வச்சுட்டு இப்போ ப்ரெஷர் இறக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் இன்ச்சுக்கு அப்படியே கம்மியாக ஸ்ட்ரைட்டாக வந்து தச்சிட்டு வாங்க. சோல்டு பகுதி வந்துச்சுங்க. அதே மாதிரி துணியை வந்து பிசு துணியை ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்து வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டிங் தையல் போடணுங்க. இப்போ மறுபடியும் இந்த இடத்துல வந்து யூ ஷேப் மாதிரி நம்ம வளைவு பகுதி வந்துச்சு. ஸோ மறுபடியும் அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு ஃபோல்டு பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கால் இன்ச் அளவுக்கு கம்மியாக தையல் போட்டே வாங்க. நம்ம லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ துணியை வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அதை மடிச்சு அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் தையல் எப்படி போட்டோமோ அதே மாதிரி மடிச்சு ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. இப்போ எப்படி டர்ன் பண்ணணும்னா இந்த பிசு துணி இருக்குல்ல, அதை நல்லா இந்த மாதிரி நம்ம இந்த பக்கம் துணி பக்கமாவே தள்ளி விட்டுக்கோங்க. அந்த கழுத்து பீஸ் பக்கமே அந்த பிசு துணியை தள்ளி விட்டுட்டு அப்படியே நம்ம பதிவு தையல் போட போறோம். ஜாக்கெட் பீஸ்ல வந்து படக்கூடாதுங்க. அந்த கழுத்து பீஸ் துணியிலேயே வந்து அப்படியே ஓரத்தையல் மாதிரி பதிவு தையல் போட்டுக்கோங்க. அந்த பெண்ட் பண்ண பகுதியிலலாம் ப்ரெஷரை தூக்கி விட்டு லைட்டாக அப்படியே வந்து ரெண்டு மூணு ஸ்டிச் போட்டு அப்படியே தச்சுட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு நல்ல வளைவு கொடுத்து வரும். அழகாக நீட்டாக தையல் போட்டோம். இப்போ நம்ம அந்த துணியை வந்து அந்த கழுத்து பீஸ் துணியை அப்படியே ஃபுல்லாக ஃபோல்டு பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து தையல் போட்டுக்க போறோம். நம்ம தையல் போடும்போது ஃப்ரண்ட் பக்கமாக பார்த்துட்டு தையல் போடுங்க. அப்பதான் அழகா தெரியும். கழுத்து பீஸுக்கு முக்கியமான தையல் இதுதான். இந்த தையல் போடும்போது நல்லா நீட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் சைடில் பார்க்கும்போது இந்த கழுத்து அழகா தெரியும் ஃப்ரண்ட் பக்கம். ஸோ இதை கொஞ்சம் சொதப்பினா கூட ஜாக்கெட்டே வந்து இவ்வளோ தச்சு கஷ்டப்பட்டதுக்கு எதுவுமே பலன் போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து அழகா நீட்டாக தைச்சுக்கோங்க. இந்த தையல் மட்டும் வலை பகுதி வரும்போதெல்லாம் நீங்கள் ப்ரெஷரை தூக்கி விட்டுட்டு துணி திருப்பிட்டு தைங்க. அப்பதான் அழகா ஃபினிஷிங் சூப்பராக வருங்க. இப்போ நம்ம கழுத்து பீஸை தைச்சிட்டோம். இப்போ நம்ம சைடில் இந்த தையல் போட்டுக்கோங்க. உங்க தேவைப்பட்டா போட்டுக்கோங்க. சிங்கிள் தையல் இருந்தால் போதும் அப்படின்னா விட்டுருங்க. இல்லை டபுள் தையல் போட்டால் தான் அழகா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஓர தையல் மாதிரி அப்படியே போட்டுக்கோங்க. பார்க்கும்போது நல்லா பட்டையா டபுள் ஸ்டிச்சிங் மாதிரி தெரியுங்க. சிங்கிள் ஸ்டிச்சிங் தான் வேணும்னா நீங்கள் இந்த தையல் போட வேண்டிய அவசியம் இல்லை.